கழகம் தான் காமராஜரை தோற்கடித்தது. அப்ப அண்ணா வந்து நீங்க இந்த பக்கத்துல ஓஹோன்னு பாராட்டிட்டு அந்த பக்கத்துல காமராஜரை தோற்கடிச்சது நாங்க கிடையாது, நடிகர் கிடையாது, அரசியல்வாதி தான். அப்ப மோசமான அரசியல்வாதி மோசமானவர்னா அண்ணா மோசமானவர்னு சொல்ற அந்த புரிதலற்ற தன்மை இருக்குது. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, காமராஜரை தோற்கடித்தது அன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் கூட கிடையாது. காமராஜரை தோற்கடித்தது காங்கிரஸ் தான் தோற்கடித்தது. நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம். காமராஜரோட சிறப்புகள், அவர் பள்ளிக்கூடம் திறந்தாருங்கிற சிறப்பெல்லாம் தமிழர்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் காங்கிரஸோட மோசமான ஆட்சி இருந்தது. காமராஜர் உட்பட அவர் இருக்கும்போது கூட தமிழ் மொழி குறித்து இந்தி திணிப்பு நடக்குது, தமிழ் விரோத நடவடிக்கைகள் நடக்குது. மாநிலங்களை பிரித்து கொடுக்கும்போது தமிழ்நாட்டுக்கு சொந்தமான பகுதிகளை ஆந்திராவுக்கும் கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் பிரிச்சு கொடுக்குற போகும்போது காமராஜர் வந்து அப்ப ஆட்சியில் இருக்கிறாரு, பிரித்து கொடுக்குற காரணமா இருந்திருக்கிறாருங்கிற அந்த போக்கெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் காமராஜரை தோற்கடிச்சது. அது மட்டும் இல்லாம அவர் வந்து இந்தி தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்ன்றதுக்காக காமராஜரோட ஊரை சேர்ந்த சங்கரலிங்கனார் அந்த ஊர்ல இருந்தவர், அந்த ஊருக்காரரு, அவரோட சொந்தக்காரரு, அவர் படித்த பள்ளிக்கூடத்திலே படித்தவர் தான், ஆரம்ப பள்ளி படித்தவர் தான் சங்கரலிங்கனார். அவர் சார்ந்த கட்சியை சார்ந்தவர் தான், அவர் காங்கிரஸ்காரர் தான். அவர் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போறாரு. அவர் எந்த கோரிக்கையும் வைக்கல, தனிநாடு அவர் கேட்கல. இப்ப அண்ணாவை திராவிட நாடு கேட்டாங்களா அந்த மாதிரி கூட கேட்கல. அவர் கேட்டது தமிழ்நாடுன்னு பேர் வைங்கன்னு சொன்னதுக்கு வைக்க முடியாதுன்னு காமராஜர் இருந்தார்ல. இந்த சோர்ஸின் காரணமாகத்தான் பெருந்தலைவர் காமராஜர் போன்ற மிக சிறந்த கல்வி கண் திறந்த நம்ம எல்லாம் படிக்க வைத்த எனக்கு தலைமை கொடுத்த அந்த சிறந்த தலைவர் தோற்றதுக்கு காரணம் காங்கிரஸ் இந்த கல்விக் கொள்கை. அதில் காமராஜர் பிரதான பங்கு வகித்தார் அந்த கட்சியிலங்கிறதுனால தான் முக்கிய காரணம். அது மட்டுமல்ல, அதை தொடர்ச்சியாக நடந்த ஆட்சி இல்லாம மொழி உணர்வு அது மட்டுமே பேசுறோம். அன்னைக்கு இருந்த ஆட்சியில் பக்தவச்சலம் ஆட்சியில் வந்து இன்னும் மோசமா வந்து பஞ்சம் இருந்தது. பஞ்சம் இருந்தபோது சட்டசபையில மக்கள் வந்து உணவுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்ல போது அந்த மந்திரி சபையில் இருந்த காங்கிரஸ் மந்திரி சபையில் இருந்தவங்க என்ன பேசுனா எலிக்கறி சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அப்ப ஏன் தோத்ததுன்னு சொன்னா, காமராஜர் தலைமையில் இருந்த காங்கிரஸ் கட்சியோட ஆட்சி மொழிக்கு எதிராகவும் தமிழ் விரோத காங்கிரஸ் தலைமையாகவும், அதுபோல் வந்து இங்க பொருளாதாரத்தில் மக்கள் வந்து பஞ்சத்துல சோறு கூட கிடைக்காம சித்திர ஒரு சூழல் இருக்கும்போது தான் காங்கிரஸை காமராஜரையே தோற்கடித்தார்கள் மக்கள்ங்கிறத புரிஞ்சிக்க மாட்டாங்க. இன்னும் சரியா சொல்லணும்னா அண்ணா அவர்கள் காமராஜரை தோற்கடிக்க விரும்பல. ஏன்னா காமராஜரை ஜெயிக்க வச்சதுல அண்ணாவோட பங்களிப்பு இருக்கு. முதல் முறை குடியாத்தத்துல ஜெயிக்க வச்சதுல பெரியாரும் அண்ணாவும் தான் போட்டியே போடலை, வேட்பாளரே இல்லாம திமுக ஓட்டே கேட்டாங்க, காங்கிரஸ்க்கு ஆதரவா ஓட்டு கேட்டாரு காமராஜருக்காக அண்ணா. அப்போ விருதுநகர்ல அவர் போய் நிற்கும் போது விருதுநகர் ஒரு தன்னோட சாதி ஓட்டே இல்லாத குடியாத்தத்துல ஜெயிக்க ஜெயிச்சாரு காமராஜர். ஆனா தன்னோட சாதி பெரும்பான்மையா இருக்கிற தொகுதியில காமராஜர் தோற்றாரு. ஏன் தோற்றாருன்னா இந்த பின்புலம். அப்ப கூட என்ன பண்ணாரு, காமராஜர் ஜெயிக்கணும் என்பதற்காக அண்ணா என்ன பண்ணாருன்னா வேட்பாளர் பலமான வேட்பாளர் போடல, அவங்க சாதியிலே நாடார் சாதியிலிருந்து ஒரு வேட்பாளரை போட்டா காமராஜர் ஓட்டு பிரிஞ்சு வந்தா அவர் தோக்கிறதுக்கு இன்னும் காரணமா இருக்குன்றதுனால அந்த சாதியில வேட்பாளரை போடாம புதுசாக யாருக்கும் தெரியாத ஒரு சி ஒரு இள ரொம்ப சின்ன வயசு உள்ள ஒரு இளைஞனை தான் வேட்பாளர் நிப்பாட்டினாரு. அப்படின்னு தோத்துட்டாரு காமராஜர்.